அனைவருக்கும் வணக்கம். Finzopay எப்படி நம்ம டெய்லி டாஸ்க் பண்ணுறது? ஆப் இன்ஸ்டால் பண்ணாவே டெய்லி டாஸ்க் வந்துடுங்க. ப்ரீ மெம்பருக்கு ஒன் டைம் மட்டும் தான் வரும் welcome போனஸாக. இதே வந்து ப்ரீமியம் மெம்பர் ஆகிட்டிங்கன்னா கம்பெனிக்குள்ளே ப்ரீமியம் பேக் எடுக்கணும் அப்படின்னா 3 விதமான பேக்கேஜ் இருக்குது. 590 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அடுத்து 1180, அடுத்து 11,800 ரூபா. சரிங்களா? இதன் மூலியமாக வரும்போது நீங்கள் டெய்லி ஒரு ஸ்பின் பண்ணிக்கலாம். நம்ம எடுக்கக்கூடிய பேக்கேஜுக்கு தகுந்த மாதிரி ஷாப்பிங் பாயிண்ட்ஸ் கிடைக்கும். அந்த ஷாப்பிங் பாயிண்ட்ஸை வச்சு தான் நம்ம ஸ்பின் பண்ண போகிறோம். அதாவது ஒவ்வொரு ஸ்பின் டெய்லி டாஸ்க் பண்ணும்போதும் நமக்கு அந்த ஷாப்பிங் பாயிண்ட்ஸில் 50 பாயிண்ட் வந்து லெஸ் ஆகும். சரிங்களா? அதில் அந்த ஸ்பின்ல பாயிண்ட்ஸ் கிடைச்சாலும் அது வந்து நமக்கு அந்த ஷாப்பிங் பாயிண்ட்ஸில் ஆட் ஆகும். ஸோ அந்த ஷாப்பிங் பாயிண்ட்ஸ் வச்சு நம்ம டெய்லி டாஸ்க்கும் பண்ணிக்கலாம். ஸோ கம்பெனிக்குள்ளே இ காமர்ஸோட போகுதுங்க. ஸோ இ காமர்ஸ் அந்த ஃபின்சோ மார்ட்னு சொல்லி வரப்போகுது கூடி சீக்கிரம். அது வந்துச்சுன்னா அதில் வந்து ஷாப்பிங் பண்ணும்போது அந்த பாயிண்ட்ஸை ஒரு 5 பாயிண்ட்ஸ்லேருந்து ஒரு 25 பாயிண்ட்ஸ் வரைக்கும் நம்ம லெஸ் பண்ணிக்கலாங்க. அதாவது அந்த 5% to 25% வந்து அந்த ஷாப்பிங் பாயிண்ட்ஸ் வந்து லெஸ் பண்ணிப்பாங்க. சரிங்களா? ஒவ்வொரு ஷாப்பிங் பாயிண்ட்ஸும் நமக்கு 1500 ரூபா மதிப்புள்ள ஷாப்பிங் பாயிண்ட்ஸ் 590 ரூபா பேக்கே கொடுக்குறாங்க. இதே வந்து 10,000 ரூபா பேக்கு 50,000 ரூபா ஷாப்பிங் பாயிண்ட்ஸ் கொடுக்குறாங்க. ஓகேவா? நம்ம அந்த இ காம்லாம் வரும்போது ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணும்போது அந்த ஷாப்பிங் பாயிண்ட்ஸ் வச்சு நம்ம அந்த ப்ராடக்ட்டும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் நீங்கள் வர வரைக்கும், அந்த இ காம்லாம் வர வரைக்கும் நீங்கள் அந்த டெய்லி டாஸ்க், டெய்லி ஸ்பின் இருக்கு இல்லையா, அதன் மூலிமா நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். அதுலேயும் பாயிண்ட்ஸ் கிடைக்கும். ஓகேவா? ஸ்பின் பண்ணக்கூடிய வாய்ப்பு அதிகமாகும். இல்லை ஷாப்பிங் பண்ணுறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் இ காம் வந்த உடனே. ஸோ இப்போ நம்ம ஸ்பின் பண்ணுறோம் பாருங்கள்.
ஆப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இங்கே டெய்லி டாஸ்க் கீழே இருக்குது பார்த்தீங்களா, அந்த டெய்லி டாஸ்க்கை கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஸ்பின் வீல் ஓப்பன் ஆகும். இந்த மாதிரி ஸ்பின் வீல் ஓப்பன் ஆச்சு பார்த்தீங்களா. இந்த ஸ்பின் வீல் ஓப்பன் ஆச்சுன்னா இந்த ஸ்பின்னு சொல்லியிருக்கு பார்த்தீங்களா சென்டரில், அதை வந்து கிளிக் பண்ணணும். அதை கிளிக் பண்ணால் உங்களுக்கு ஸ்பின் சுற்றி நிற்கும். இப்போ சுற்றுறது பார்த்தீங்களா வீடு, இந்த சுற்றி நிற்கும் போது நமக்கு இதில் அமௌண்ட்டு கிடைக்கலாம், பாயிண்ட்ஸ் கிடைக்கலாம், எது வேணால் கிடைக்கலாம். இப்போ அமௌண்ட் கிடைக்குது பாருங்க, 4 ரூபா கிடச்சிருக்கு. So lucky. So 4 ரூபா, 3 ரூபா, 20 ரூபா, ஒரு நாள் 100 ரூபாலாம் கிடைக்கும். கிஃப்ட்லாம் கொடுப்பாங்க. இந்த மாதிரி பாருங்க, நான் வந்து இத்தனை நாளாக பண்ணியிருக்கேன், 4 ரூபா, 3 ரூபா, இந்த மாதிரி 12 ரூபாலாம் கிடச்சிருக்கு பார்த்தீங்களா. ஸோ இந்த மாதிரி வந்து டாஸ்க் வழியாக நீங்கள் சம்பாதிக்கலாம். இந்த டாஸ்க் வழியாக நம்ம போட்ட மணிலாம் வந்துடும். அது போக இன்னும் கம்பெனிக்குள்ளே நிறைய விஷயங்கள் இருக்குங்க. ஓகேவா?
ஸோ ஸ்பின் பண்ணுறது எப்படின்னு பார்த்தீங்க, ஸ்பின் பண்ணுறது டெய்லி வந்து இந்த மாதிரி பண்ணிக்கலாங்க. சரிங்களா? ஸோ இது மட்டும் இல்லை, ஸ்பின்னில் வந்து இன்னும் எக்கச்சக்கமாக பரிசுகள்லாம் கிடைக்க ஸ்டார்ட் ஆகும். கம்பெனி இப்போ தான் ஸ்டார்ட் அப் கம்பெனி. இந்த ஸ்பின்லேயே வந்து 10,000 ரூபா, 5,000 ரூபா, 500 ரூபா, 1000 ரூபா இந்த மாதிரிலாம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. கம்பெனிக்குள்ள ஐடி க்ரோத் அதிகமாக வந்துச்சுன்னா, ஸோ ஐடி க்ரோத் அதிகமாக வந்துச்சுன்னா அது ஒரு சில பர்சன்டேஜ் எடுத்து நம்ம ஸ்பின் பாயிண்ட்ஸ்க்கு டெய்லி டாஸ்க் மூலியமாக தராங்க. இதன் மூலியமாக லக்கி, இது வந்து லக்கி வீல்னு சொல்லுவாங்க. இதுலேயே வந்து உட்காந்துருக்காதீங்க. கம்பெனிக்குள்ள இன்னும் 20 லெவல் இன்கம் இருக்குது, 20 லெவல் ரீசார்ஜ் இன்கம் இருக்குது, ரீசார்ஜ் பண்ணி கூட சம்பாதிக்க முடியும். 20 லெவல் பிஸ்னஸ் போனஸ் இருக்குது, 6 டைப் ஆஃப் ராயல்ட்டி இருக்குது. இதுக்கெல்லாம் நீங்கள் எய்ம் பண்ணிங்கன்னா கோடிக்கணக்கில் சம்பாதிக்க முடியும். ஸோ ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம இதை பற்றி தொடர்ந்து பேசிட்டே இருப்போம். Finzopay பாதுகாப்பான கம்பெனி, இது மக்களுக்கு பாதுகாப்பான இருக்குது, மக்களும் சம்பாதிப்பாங்க சரியான உழைப்பை போட்டாங்க அப்படின்னா. சரிங்களா? ஸோ இதை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லுவோம், தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.